அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட தமிழ் பக்தி பாடல் தொகுப்பு இது. இது இந்து மதத்தில் வைணவ சமயத்தின் ஒரு ஆதாரமாக தமிழ் மறையாக கொண்டாடப்படுகிறது. கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் வைணவ சமயத்தில் ஆழ்வார்கள் 12 பேரினால் இயற்றப்பட்ட இந்த பாடல்களை 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாத முனிகள் என்பார் ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் என தொகுத்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு தமிழ் அழகான பேர் கொடுத்திருக்காங்க, ஆழ்வார்கள் அருளிச் செயல். பின்னர் வந்த மணவாள மாமுனிகள் நாத முனிகள் தொகுத்த ஆழ்வார்களின் பிரபந்தத்தோடு திரு அரங்க முதனார் செய்த ராமானுச நூற்றந்தாதியும் சேர்த்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்றும் அழைக்கும்படி அருளினார். திவ்ய என்ற சொல் மேலான என்றும் பிரபந்தம் என்ற சொல் பல வகை பாடல் தொகுப்பினையும் குறிக்கும். இந்த நூல் ஆண்ட தமிழ்மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டுள்ளது. தமிழ் பேசும் வைணவர்கள் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம் பேசும் வைணவர்களாலும் இன்றும் தினமும் படிக்கப்பட்டு வருகிறது என்பது இதன் சிறப்பு. இதை 4 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. முதல் ஆயிரத்துல 947 பாடல்கள் இருக்கு. பெரிய திருமொழியில 1137 பாடல்களும், திருவாய்மொழியில 1102 பாடல்களும், இயற்பாவில 817 பாடல்களும் என 4 பிரிவுகளாக இந்த பாசுரங்களை பிரிச்சிருக்காங்க. திவ்ய பிரபந்தங்கள் 24 வகைப்படும். 4 பெரும் பிரிவுகள் பிரிச்சிருக்காங்க இல்லையா? அந்த 4 பெரும் பிரிவுகளுக்குள்ளேயும் 24 நூல்கள் அடக்கியிருக்காங்க. அந்த நூல்கள் பெயர் பாருங்களேன். திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி, திருச்சந்த விருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலனாதிபிரான், கண்ணினும் சிறுத்தாம்பு. இது இந்த 10 வந்து முதல் பகுதிக்குள்ள அடங்கிரும். நம்ம சொன்னோம் இல்லையா, முதல் ஆயிரம் அப்படிங்கிற பகுதிக்குள்ள அதுக்குள்ள அடங்கிரும். அடுத்து வந்து பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், இது 3 வந்து அடுத்த இரண்டாவது பகுதிக்குள்ள, அதாவது பெரிய திருமொழிக்குள்ள அடங்கிரும். அடுத்த முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவெழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், இது எல்லாமே என்ன ஆயிடும்னா பெரிய திருமடல் வரைக்கும் இயற்பாக்குள்ள அடங்கிரும். திருவாய்மொழி மட்டும் திருவாய்மொழிக்குள்ள திருவாய்மொழி மட்டும்தான் இருக்கு. இந்த 24 நூல்களையும் தான் வந்து ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நாலாயிர திவ்ய பிரபந்தம். பின்னால் வந்த ராமானுச நூற்றந்தாதியையும் பிற்காலத்துல சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
பன்னிரு ஆழ்வார்கள். இந்த ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் இருக்கு இல்லையா, அதை மொத்தம் எத்தனை பேர் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்போ, அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்தை 12 ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. 12 ஆழ்வார்கள். அதுல ஆண்டாள் நாச்சியார் மட்டும் பெண், மற்ற 11 பேரும் வந்து ஆண்கள். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இந்த 3 பேரும் வந்து முதல் ஆழ்வார்கள் அப்படிங்கிறாங்க. காலத்தால் மூத்தவர்கள் அப்படிங்கிறனால இந்த 3 பேரையும் முதல்ல வச்சுட்டாங்க. அடுத்த திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள் நாச்சியார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாண ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். இவர்கள் கால முறைப்படி தான் இங்க நிரல்படுத்தியிருக்காங்க. பாடுபொருள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பாடல்கள் அனைத்தும் பெருமாளையும் அவரது பல்வேறு அவதாரங்களையும் குறித்து அமைந்துள்ளன. பெரும்பாலான பாடல்கள் 108 திவ்ய தேசங்களில் பாடப்பட்டுள்ளன. இந்த தொகுப்பில் சுமார் 1100 பாடல்கள் நம்மாழ்வாரால் இயற்றப்பட்டது. இப்பாசுரங்களின் மொத்த எண்ணிக்கை 3892. அப்போ 4000 திவ்ய பிரபந்தத்துல 4000 பாடல்கள் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ராமானுசர் காலத்தில் வாழ்ந்த திருவரங்கத்து அமுதனார் இயற்றிய ராமானுசர் 105 அந்தாதியையும் சேர்த்து 108 பாசுரங்கள் 4000 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவற்றுள் பெரும்பாலானவை பண்ணுடன் பாடக்கூடிய இசை பாடல்கள். பாடல்களின் பட்டியலும் இயற்றியவர்கள் காலம், இயற்றிய பாடப்பட்ட தளம், நூலின் பெயர், பாசுரங்களின் எண்ணிக்கை, இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. தொடர்களும் எண்ணிக்கையும். பெரியாழ்வார் இயற்றியது முதலாயிரத்துல வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ பெரியாழ்வார் இயற்றின பாசுரம் இருக்கு, திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, இது ரெண்டும் அதுக்குள்ள இருக்கு. இவர் வந்து எந்த தளத்துல பாடினார்னா திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் திருவில்லிபுத்தூர். நூலின் பெயர் பார்க்குறப்போ திருப்பல்லாண்டு. அடுத்தது வந்து பெரியாழ்வார் திருமொழி. திருப்பல்லாண்டுல வந்து பாசுர தொடர்கள் வந்து 1லேருந்து 12, பெரியாழ்வார் திருமொழி வந்து 13லேருந்து 473. எண்ணிக்கைன்னு பார்க்குறப்போ திருப்பல்லாண்டுல 12 பாசுரங்களும் இதில் 461 பாசுரங்களும் பெரியாழ்வார் திருமொழியில. அடுத்தது ஆண்டாள் நாச்சியார், திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் பாடப்பட்ட தலம், திருப்பாவை நாச்சியார் திருமொழியும். நமக்கு பாசுரங்களின் தொடர்கள் எண்ணிக்கை தேவையில்லை, பாசுரங்களோட எண்ணிக்கை மட்டும் பார்த்துக்கலாம். திருப்பாவையில 30 பாசுரங்களும் நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்களும் உண்டு. குலசேகர ஆழ்வார் தலம் வந்து கொடுக்கல, பெருமாள் திருமொழி பாடியிருக்காரு, 105 பாசுரங்கள். திருமழிசை ஆழ்வார், திருமழிசைங்கிற ஊரை சேர்ந்தவர், அந்த தளத்துல தான் பாடியிருக்காரு, திருச்சந்த விருத்தம், பாசுரங்கள் 120. தொண்டரடி பொடியாழ்வார் தலம் குறிப்பிடப்படல, திருமாலையும் திருப்பள்ளி எழுச்சியும் அவர் பாடுறார். திருமாலையில 45 பாசுரங்களும் திருப்பள்ளி எழுச்சியில் 10 பாசுரங்களும் உள்ளன. அடுத்து திருப்பாணாழ்வார் உறையூர்ல பாடியிருக்கிறார், அமலனாதி பிரான் 10 பாசுரங்கள். மதுரகவி ஆழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பு 11 பாசுரங்கள்.
இரண்டாவது ஆயிரத்துல வந்து திருமங்கை ஆழ்வார் பாடல்கள் இருக்கு. பெரிய திருமொழி 1084 பாசுரங்கள், திருக்குறுந்தாண்டகம் 20 பாசுரங்கள், திருநெடுந்தாண்டகம் 30 பாசுரங்கள். அடுத்ததாக மூன்றாவது ஆயிரம் இயற்றிய ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரம் முதல் திருவந்தாதி 100 பாடல்கள், பூதத்தாழ்வார் மாமல்லபுரம் இரண்டாம் திருவந்தாதி 100 பாடல்கள், பேயாழ்வார் மயிலாப்பூர் மூன்றாம் திருவந்தாதி 100 பாசுரங்கள், திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதியை பாடியிருக்காரு 96 பாசுரங்கள்ல. நம்மாழ்வார் வந்து ஆழ்வார் திருநகரி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, இது மூணு மட்டும் மூன்றாவது ஆயிரத்துக்குள்ள வைக்கிறாங்க. திருவாய்மொழி தனி பகுதி, அதனால அதுவும் நம்மாழ்வார் தான் எழுதுறாரு, அதை பின்னால கொடுத்துட்டாங்க. திருவாசிரியத்துல 7 திருவிருத்தத்துல 100 பாசுரங்கள், திருவாசிரியத்துல 7 பாசுரங்கள், பெரிய திருவந்தாதியில 87 பாசுரங்கள். திருமங்கை ஆழ்வார் திருஎழுக்கூற்றிருக்கை ஒரே ஒரு பாசுரம், சிறிய திருமடல் 40 பாசுரம், பெரிய திருமடல் 78 பாசுரம். அடுத்தது நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரி திருவாய்மொழி. திருவாய்மொழி நான்காவது பிரிவு, திருவாய்மொழிக்கு பகுதிக்குள்ள திருவாய்மொழி மட்டும்தான் இருக்கு. 1101 பாசுரங்களை கொண்டது திருவாய்மொழி. நான்காவது ஆயிரம் அப்படிங்கிறப்ப பிற்காலத்துல வந்து திருவரங்கத்து அமுதனார் பாடியது ராமானுச நூற்றந்தாதி, அதுல வந்து ஒரு 108 பாசுரங்கள் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்ததுதான் 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறாங்க. இந்த காணொலியை 4000 திவ்ய பிரபந்தத்தை அறிமுகத்தோடு நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் 12 ஆழ்வார்கள் குறித்த செய்திகளை ரொம்ப விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.